நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மெசேஜா?
டேய் என்னடா?
கண்ணா செல்லம், ஏன்டா அழுவுற?
மதையான செல்ஃபிய பாத்தியா? பாலமுருகன் ஆடு திருடினவ மாதிரி ஆடு வெண்ணிலாவே பாத்துக்கிட்டு இருக்க.
டேய், எவ்வளவு திமிரு இருந்தா அவன் வெண்ணிலாவுக்கு இந்த போட்டோவை அனுப்பியிருப்பான்.
வெண்ணிலா பாவையா, அந்த போட்டோவை போன்ல வச்சுக்க முடியாம தான் நமக்கு அவ அனுப்பியிருக்கா.
இந்த கொடுமையில இருந்து நமக்கு ஒரு முடிவே இல்லையா? பிஸ்கெட்டுக்கு பின்னாடி ஓடுற நாய்க்குட்டி மாதிரி பாலமுருகன் வெண்ணிலாவை விட மாட்டான் போல் இருக்க.
அந்த வெண்ண டப்பாவை ஆட்டைய போடாம சென்னைக்கு போக மாட்டான் போல.
டேய், பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
டேய் ஆறுமுகம், எங்களுக்கு பல்லு இல்ல நீ நினைச்சினா இந்த ஊர்ல எவனுமே பக்கோடா திங்க கூடாதுடா.
வேணும்னா காரா புத்தி சாப்பிட்டுக்கலாம்.
டேய், கடலை மண்ண கண்ணை சிமிட்டிக்கிட்டே வரான் பாரு.
மழை வரும்னு நினைக்கிறேன்.
என்ன பாலமுருகா, சேலையெல்லாம் எடுத்தாச்சா?
சேலையா? ஏன் தம்பி பேண்ட் சட்டை போடுறதெல்லாம் விட போறாரா?
பாலமுருகா, வெண்ணிலா பக்கத்துல நின்னு படமெல்லாம் எடுத்துட்டா போல இருக்கு.
நானு ஹலோ, அவ எடுத்தா. அவ பக்கத்துலலாம் நான் நின்னு போட்டோலாம் எடுக்க மாட்டேன்.
ஆணவம்.
டேய் பாலமுருகா, இவங்களுக்கெல்லாம் போறாமடா. வெண்ணிலா உன் பின்னாடியே சுத்துது இல்ல.
மிஸ்டர் டுமாங்கி, ஒரு சின்ன திருத்தம்.
என்னடா
இவன் தான் வெண்ணிலா பின்னாடி சுத்துறான்.
என்னடா அதுக்கு?
டேய், நீ யாரா? நீ யாரா? அவங்க பின்னாடி சுத்துறதுக்கு
ஆம்பளை.
அப்ப நாங்கெல்லாம் மட்டும் என்ன மனுஷ குரங்கா? சொல்லுடா.
நீ நட்புக்கு துரோகம் பண்றடா.
டேய் பாய் முர்ரா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். டேய், எல்லாரும் நகை வாங்க டவுனுக்கு போறாங்க.
தெய்வானியும் போதா?
போல.
தனியாவா இருக்க போகுது?
ஆரம்பிச்சிட்டான்டா, ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா, தெய்வான தனியா தான் இருக்க போகுது. வெண்ணிலாவும் டவுனுக்கு போறா.
ஆறுமுகம், வயக்காட்டுக்கு வாட்ச்மேன் இல்ல, அப்புறம் என்ன பாஞ்சிரு.
எல்லா வண்டியும் உசிலம்பட்டியை தாண்டதுமே டிரைவர் நாராயணன் மிஸ்டு கால் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
எதுக்கு?
சிக்னல்டா. ஆறுமுகம் மிஸ்டு கால் வந்ததும் நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன்.
மாப்ள,
நீ பாலமுருகனை கூட்டிக்கிட்டு தெய்வானைய பார்க்க போயிருவ.
நான் வரலடா, நீ மட்டும் தனியாக போற.
அடேங்கப்பா ஆறுமுகம், இப்பதான்டா உன் வாழ்க்கையில ஒரு சீரியல் செட் எரியுது.
சரிடா, நான் போய் வண்டியெல்லாம் கிளம்புற வரைக்கும் அண்ணன் கூட இருந்துட்டு வரேன்.
தேங்க்ஸ்டா.
டேய் டேய், இன்னும் எதுவும் நடக்கலடா, அதுக்குள்ளேயும் thanks எல்லாம் சொல்லி எதுக்கு வேஸ்ட் பண்ற?
டேய், பாலமுருகன் நினைச்சா அது நடக்கும். இப்ப எது கை தட்டுனீங்க?
இல்ல, முத முதல்ல வாழ்க்கையில ஒரு பஞ்சு டைலாக் பேசிருக்கல, அதான் கைதட்டி உற்சாகப்படுத்தலாமேன்னு.
ஹலோ
வெண்ணிலா, நான் தான் மதயான பேசுறேன்.
சொல்லுங்க.
டவுனுக்கா போயிட்டு இருக்கீங்க?
ஆமா.
வண்டியை உடனே நிறுத்திட்டு வீட்டுக்கு வாங்க.
ஏன்?
பாலமுருகன் ஒரு பயங்கரமான சதி திட்டம் போட்டிருக்கான்.
என்ன சதி திட்டம்? ஏய்,
ஹலோ வெண்ணிலா, கேக்குதா? என்ன சைலண்டா இருக்க? நான் பேசுறது கேக்குதா? வெண்ணிலா
பேசு.
Hello hello.
என்ன சதி திட்டம்?
தெய்வான ரூமுக்குள்ள ஆறுமுகம் அலை பாயுதே மாதவன் மாதிரி சகியே சகியேன்னு தாவ போறான்.
நிஜமாவா?
ஆறுமுகம் நல்லவங்க, இந்த பாலமுருகன் தான் படு மோசமான பிராடு பையன்.
தில்பாண்டி பத்தி கேளு.
தில்பாண்டி
அந்த கருவண்டு வாய திறந்தாலே பொய்யுங்க. அவன் ஒரு வண்டு முருகன்.
அப்படின்னா
Dummy piece.
Penny quick, Penny quick.
Penny quick.
வேலியில ஓடுற ஓனான பாத்திருக்கீங்களா?
ஆஹா.
அவனை பார்த்தா அதை பார்க்க தேவையில்லை, அதனோட சின்ன சைஸ் தான் அவன்.
ஓ, திருடுவாரா?
திருட்டு பையங்க.
கோழி முட்டை திருடி பல பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கியிருக்கான்.
நீங்க ஒருத்தர் தான்
நல்லவன், நியாயமானவன், நேர்மையானவன், பொய் சொல்லாதவன், பெண்கள் கிட்ட கண்ணியமா நடந்துக்கிறவன், அவங்கள கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிறவன்.
வாவ், மதியான உடம்ப பத்திரமா பாத்துக்கங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல நிறைய எதிரிங்க, சாரி, இல்ல நிறைய வேலை பாக்குறீங்க.
Don't worry, எல்லாரும் வயித்துல தான் சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணுவாங்க, நான் முதுகுல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, thank you.
நீங்க எப்ப வருவீங்க?
எதுக்கு?
என் முதுகுல வரி புலி மாதிரி 6 கோடு விழ ஆரம்பிச்சிருக்கு. அதை உங்ககிட்ட காட்டலான்னு தான்.
இன்னைக்கு ஈவினிங்குள்ள 6:60 ஆயிடும். நான் வரேன். Thank you.
Thank you.
ஏய் விடு விடுடா.
நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடையா இருந்தா என் ஃப்ரெண்டுல ஒருத்தனையே எனக்கு துரோகியா மாத்திருப்ப.
நானடா மாத்தின அந்த எரும மாடா வந்து நீங்க பேசுற எல்லாத்தையும் கறந்துட்டு போச்சு.
நீ இருந்தாலும் என்கரேஜ் பண்ணல,
ஆமா, எனக்கு நீ என்ன செய்யற ஏது செய்யறன்னு தெரியணும்.
எதுக்கு?
ஆ, நீ பாட்டுக்கு எவ்வளவு உசிலம்பட்டி கறி கழுத்துல மஞ்ச கயிறை கட்டிட்டு ஓடிட்டா
ஓனா உனக்கு என்ன?
அதே எப்படி விட்டுருவோமா? டேய் பாஸ், நான் பைத்தியம் மாதிரி நீ எங்க இருக்கன்னு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு தேடி வந்தா நீ என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுவியா? பிச்சிருவேன்.
என் அக்கா உன்னால என்கிட்ட பேசுறதே இல்ல.
நான் உன்கிட்ட தொடர்ந்து பேசுறேன்னு பெருமைப்படு.
என் அக்கா பாவம்.
நான் ஐயோ பாவம்.
இனி உனக்கு எப்படி நியூஸ் வருதுன்னு நான் பாக்குறேன்.
டேய், மத யானை இல்லனா இன்னொரு மெலிஞ்சு போன எனக்கு இன்ஃபர்மேஷன் தரும். நீ என்கிட்ட இருந்து ஜம்ப் ஆகவே முடியாது.
பார்க்கலாம். உன் கண்ணு திறந்திருக்கப்பவே நான் காணாம போறேன் பாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விடா அரே விடா விடா, அவனை வெட்டி தாண்டா.
டேய் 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 பாலமுருகா விடுறா, அந்த ஆளோட புத்தி அவ்வளவுதான்டா, விடுறா.
அவனை வர ஆத்திரத்துக்கு அவன் பண்ற வேலைக்கு ஆனா
டேய் பாலமுருகா,
பாலமுருகா, இந்த ஆளை எங்க வேணாலும் அடிச்சுக்க, இடுப்புக்கு கீழே மட்டும் என்கிட்ட விட்டுரு. பாயிண்ட் டு பாயிண்ட்ல அப்படியே அடிச்சு சாகடிச்சிடுறேன்.
டேய் தில்பாண்டி, இந்த டப்பா பாடியில பாதி பாட்டை நீ எடுத்துக்கிட்டேன்னா நான் எங்க இருந்து அடிப்பேன்?
தலையில அடிச்சு சட்னி ஆக்குடா.
வேணா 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 வேணா. அந்த கிரிமினல் மூளை அப்படியே இருக்கட்டும். பென்னி குக்கே, நீ அந்த பீஸ் போன ரெண்டு பல்ப புடுங்கிரு.
பீஸ் போன பல்பா? டேய், நான் இந்த ஆள அடிக்கணும்ங்கற, நீ பீஸ் போன பல்ப புடுங்குறான்ற.
டேய், இந்தா கண்ணுங்கிற பேர்ல ரெண்டு உருண்டுகிட்டு இருக்கு பாத்தியா? இதுதான்டா பீஸ் போன பல்பு.
ஐயையோ ஐயையோ, பிடிச்சிருக்கு செத்தடி மவனே நீ.
நண்பர்களே, என்னை கொல்லுங்கள், துண்டு துண்டாய் வெட்டி போடுங்கள், துங்கபத்ரா நதியிலே வீசி எறியுங்கள், ஏன் துடித்தெழும் நெருப்பிலே கூட வாட்டி எடுங்கள். நான் சாக மாட்டேன். இந்த இதயத்திலே வெண்ணிலா என்கிற பேரழகியின் முகம் பதிந்திருக்கும் வரை நான் சாகவே மாட்டேன்.
மிக்க நன்றி பென்னிக்குக்கே. அந்த கண்ணை விட்டு இந்த லொகேஷன்ல நறுக்குன்னு ஒரு சொருகு சொருகி அந்த இதயம் இருக்குல்ல, அதை கிருட்டு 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 சுத்தி கிரில் சிக்கன் மாதிரி வெளியில எடுத்துரு.
இல்லாத இதயத்தை எங்கிருந்து எடுப்பாய் நண்பா? அது என்னிடமா இருக்கிறது, அவளிடமல்லவா இருக்கிறது.
துரோகி பயல, என்னை பத்தி அவள்கிட்ட போட்டு கொடுக்குறியா? தில்பாண்டி, உன்னை பத்தி வெண்ணிலா கிட்ட இவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஆ
நீ வண்டு முருகனா, டம்மி பீஸா.
ஆ ஆ ஆ
டேய் பென்னி குக்கே, நீ வேலியில ஓடுற ஓனானுக்கு சின்ன சைஸா.
இப்படியா சொன்னா இவன்? இவன என்ன பண்ற பாரு.
டேய், என்னடா இது?
தவறான முறையில் தாக்குதல் நடக்கும் என அறிந்து எனக்கு பொன்னாடையாக போர்த்தப்பட்ட 10 குற்றால துண்டுகளை உடம்பிலே சுற்றி வந்திருக்கிறேன் தம்பிகளா.
யோ, நீ எதுக்கியா ரிட்டையர் ஆன ராஜா மாதிரி செந்தமிழ்லயே பேசிக்கிட்டு இருக்க?
ரோமியோ ஜூலியட், அம்பிகாவதி அமராவதி, லைலா மஜ்னு இவர்கள்
உன் சொந்தக்காரங்களா?
காதலுக்காக உயிர் நீத்த இரவா கதாபாத்திரங்கள்.
ஓ,
டேய், எவனாச்சும் அவன் வாயில சூடு வைங்கடா.
பாலமுருகா
என் பேரை சொன்னு உன்னை அப்படியே கிணத்துக்குள்ள தள்ளி விட்டு பாறாங்களை தூக்கி போட்டுருவேன்.
நண்பா, உலகமே காதலில் விழும். நான் ஒருவன்தான் காதலால் எழுந்தேன்.
பேசாதையா, மிதிச்சிருவேன்.
அடலேறு தில்பாண்டி, நான் சித்திரவதை முகாமில் ராட்சதர்களின் கைகளிலே சிக்கி தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பதை பச்சை கிளி, கொஞ்சும் புறா, பாபிலோனின் திராட்சை தோட்டம் அந்த வெண்ணிலாவிற்கு தகவல் சொன்னாயா?
என்னையா?
யோ, ஏன்யா வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிற?
ஆறுமுகம், ஒரு முறைதான் பிறக்கிறோம், ஒரு முறைதான் இறக்கிறோம். இடைப்பட்ட நேரத்தில் சிலரை காதலிக்கிறோம், ஒருவரை மனைவியாய் தேர்ந்தெடுக்கிறோம்.
டேய்,
டேயா?
ஆமாண்டா.
ஏன் இந்த கோபம்?
அவ யாருன்னு தெரியுமா?
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்திதான் பப்பாளி. நான் பேசியதிலே அவள் குரல்தான் தக்காளி.
பிக்காளி பயலே.
டேய், இங்க பாருங்கடா, உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இனி எவனாவது வெண்ணிலாவை பத்தி பேசுனீங்க செத்தீங்க.
ஏன் ஏன்?
ஏன்னா அவ ஏன் ஆளு.
இத பார், இப்ப நீ என் கூட வரல, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ யாரோ நான் யாரோ. அவ ஜெயிச்சிட்டா, வெண்ணிலா ஜெயிச்சிட்டா. உங்களால முடிஞ்சா உங்க தம்பிய கூட்டிட்டு போங்கன்னு என்கிட்ட சவால் விட்டா. அவ ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீ என்ன தோக்கடிச்சிட்டல? இனி நீ என் தம்பி இல்லடா, நான் உனக்கு அக்காவும் இல்ல. எல்லாம் முடிஞ்சு போச்சு.
I'm sorry. என்னால தானே உன் அக்கா உன்கிட்ட கோச்சிட்டு போயிட்டாங்க. சாரி சாரிடா. ஏதாவது பேசு. இப்படியே உம்முன்னு உட்கார்ந்துருந்தனா கஷ்டமா இருக்கு.
நான் உன் சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டியே.
மாட்டேன், சொல்லு.
நீ நானும் ஒரே இடத்துல இருக்கிறது எல்லாருக்கும் வருத்தமும் வலியும் தான். நாம பிரிஞ்சு தனித்தனியா இருக்கிறது தான் நல்லது. நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கக்கூடாது, நான் இருக்கிற இடத்துல நீ இருக்கக்கூடாது.
உன் அக்கா கோச்சிட்டு போனாங்கன்றதுக்காக நீ என்ன அழ வைக்கிறியா?
மலரக்காவும் தான் அழுதுட்டு போனாங்க,
அதனால நானும் அழணுங்கிறியா?
நானும் தான் அழுவுறேன்.
அப்ப மொத்தமா எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து கும்பலா அழலாம்.
இந்த கிண்டல் பண்றதெல்லாம் வச்சுக்காத, கடுப்பாயிடுவேன்.
வா, வீட்டுக்கு போலாம்.
நீ நானும் ஒரே வீட்டில் இருக்கோம்.
இல்ல இல்ல, நான் தோட்ட பங்களால இருக்கேன், நீ ஆறுமுகம் வீட்டுல இருக்க.
அப்புறம் ஏன் என்னை இழுக்கிற? வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு.
ஒரு சேஃப்டிக்கு
எது?
பாதுகாப்பா வீட்டுக்கு போகணும்ல. இருட்டிடுச்சு, இது கிராமம்.
சிட்டியை விட கிராமம் பாதுகாப்பானது.
அது உன் கூட சேர்ந்து சுத்தாம இருந்தா. இந்த ஊர்ல நீ பாட்டுக்கு மீசைய முறுக்கி முறுக்கி எல்லாரு கூடயும் சண்டை போட்டு வச்சிருக்க. தென்றல் குமார் நல்ல மனுஷன், கடத்திட்டு போய் கையை கோத்துக்கிட்டே வீட்டுக்கு போங்கன்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாரு. வேற யாராவது ஒரு மென்டல் குமார் இன்னைக்கு என்ன மட்டும் கடத்திட்டு போய் கண்ணை நோண்டிட்டா?
டார்ச்சர் அடி நீ.
வா போலாம்.
எனக்கு மனசு சரியில்லை, கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு வரேன்.
நானும் உன் கூட இருக்கேன். எனக்கும் மனசு சரியில்லை.
எனக்கு முன்னாலதான் மனசு சரியில்லை.
எனக்கும் உன்னாலதான் மனசு சரியில்லை.
நீ என்ன எக்கோவாடி நான் பேசுறதை திருப்பி திருப்பி சொல்ற? கல்யாணம் சீக்கிரம் முடிஞ்சா சென்னைக்கு போலான்னு இருக்கேன்.
ஓ,
நீ என்ன பண்ண போற?
தெரியல.
என்ன பதில் இது?
உன்னை துரத்திக்கிட்டே சென்னைக்கு வரமாட்டேன்.
யோசி போறியா?
ஏன், நீ துரத்திட்டு வர போறியா?
கேக்குறேன்.
கல்யாணம் முடிஞ்சதும் எங்க போறதுனே தெரியல. பார்க்கலாம். லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஐடியா வரும்ல.
சென்னையில் இருக்கலாம்ல?
இப்பதானடா சொன்ன, நான் இருக்கிற இடத்துல நீ இருக்க கூடாது, நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க கூடாதுன்னு.
மறுபடியும் விபி போஸ்ட்க்கு ஜாயின் பண்ணலாம்ல?
அதை நான் உனக்கு தர சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிட்டு ஜாபை ரிசைன் பண்ணிட்டு தான் இங்க வந்தேன்.
இது எப்ப நடந்தது?
Long back.
நீ பைத்தியம் டி.
ஆமா.
ஒத்துக்கிறியா பைத்தியம்னு?
ஆமா. ஒருத்தனை மட்டும் மனசுல சுமக்கிற பொம்பளைங்க எல்லாம் பைத்தியம்தான். நான் வரேன்,
Nila, நானும் வரேன்.
போடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய், என்னடி இத்தனை கால் பண்ற? ஏய், ஏன் கண்ணு கலங்கிருக்கு?
பழனி
மறுபடியும் ஃபோன் பண்ணானா?
4-5 தடவை பார்க்கணுமா?
முடியாதுன்னு சொல்லிடு. அன்னைக்கு வீட்டுக்கு எகிரி குதிச்சு வந்தது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சிட்டோம். இன்னொரு தடவை ரிஸ்க் எடுக்க முடியாது.
ஒரே ஒரு தடவை பார்க்கணும்னாரு.
தெய்வான வேண்டாம்.
அழுது கெஞ்சுறாரு வெண்ணிலா. பாவம் பழனி.
ஏய், நான் உன்னை சாவடிச்சிருவேன். இங்க பாரு, ஏற்கனவே பாலமுருகன் என்னை கடுமையா விசாரணை பண்றான். தெய்வானிய பார்க்க யாரோ வந்திருக்காங்க யாரோ வந்திருக்காங்கன்னு அவன் அடிச்சு சொல்றான். அவனை சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏய், புரிஞ்சுக்கோ. பழனி ஃபோன் பண்ணா ஏன் கிட்டத்தா, நான் பேசுறேன்.
இன்னும் 10 நிமிஷத்துல கூப்பிடுறேன்னாரு.
நான் நிலைமைய புரிய வைக்கிறேன், நீ அழாத.
அவர் மனசு உடைஞ்சு போகிற மாதிரி நீ பேசிடாத.
பேச மாட்டேன். இங்க இருக்கிற நிலைமைய மட்டும் சொல்றேன். பழனியா போனை கொடு. ஹலோ பழனி.
நான் தெய்வானை இன்னைக்கு பார்க்கணும்,
முடியாது. அவ கல்யாண பொண்ணு, அவ லைஃப டிஸ்டர்ப் பண்ணாத.
பார்த்தே ஆகணும். இதுதான் கடைசி சந்திப்பு.
ப்ளீஸ் அவளை விட்டுருங்க. கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகட்டும்.
நான் தெய்வான முகத்தை பார்க்கணும்.
I'm sorry, வாய்ப்பே இல்ல. பழனி
நான் பேசுறேன்.
வேண்டாம். பழனி லைன்ல இருக்கீங்களா? பழனி,
பழனி
தெய்வான, இன்னைக்கு சரியா 11 மணிக்கு நான் உன்னை பார்க்க வரேன். காத்துரு.
பழனி பழனி,
என்னடி ஆச்சு? என்னாச்சு? என்னன்னு சொல்லுடி.
இன்னைக்கு ராத்திரி 11 மணிக்கு என்ன பாக்குறதுக்கு வீட்டுக்கு வராராம். காத்திருக்க சொன்னாரு.
போனை கொடு, நான் பேசுறேன்.
பிக்கப் பண்ண மாட்டேங்கிறாரு.
விடு வெண்ணிலா, பழனி வரட்டும் வரட்டும் விடு. எனக்கு அவனோட குரலை கேட்டதும் வராதுன்னு சொல்ல வாய் வரல. என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு ராத்திரி நான் பழனிய சந்திக்கிறேன். நீ கவலைப்படாம போய் தூங்கு.
பேசாதடி. உன்னை அனுப்பி விட்டுட்டு டென்ஷன்ல மண்டை வெடிச்சு என்னால உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நானும் வரேன்.
நான் பாத்துக்கிறேன், நீ வேண்டாம்.